பெரியோர்களே, இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற விவாத பொருள், ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவது கலையா, காதலா, நட்பா, உறவா? பக்குவம் என்பது வாழ்க்கையில ரொம்ப தேவையான ஒரு விஷயம். ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அவளுடைய புகுந்த வீட்டுக்கு அனுப்புகிற போது அவளுடைய தாயார் சொல்லுகிற அறிவுரை என்ன தெரியுமா? போற இடத்துல பக்குவமா நடந்துக்க, வம்பு தும்புக்கு மாட்டிக்காத. ஒரு விளையாட்டு வீரனை பார்த்து சொல்லுகிறவா, பக்குவமாக போ, எவ்வளவு வேகமாக ஓடினாலும் பக்குவமாக ஓடு. ஓடுவது என்பது உன்னுடைய நோக்கம் அல்ல, வெல்வது என்பதுதான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். பேச்சிலாகட்டும், நடத்தையிலாகட்டும், சிரிப்பிலாகட்டும் இந்த பக்குவம் தேவைப்படுகிறது. ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால், மனிதனை மனிதனாக அடையாளம் காட்டுவது மனிதனிடத்திலே இருக்கிற பக்குவம் தான். கரடுமுரடான கல்லுக்குள்ளே சிற்பம் இருக்கிறது. அந்த கல்லில் தேவையில்லாததை செதுக்கி எடுத்து விட்டோம் என்றால் சிற்பம் வெளியே தெரிகிறது. அப்ப தேவையில்லாததை விலக்கி விடுவதுதான் பக்குவப்படுத்துவது. ஊதாரி பயலா இருக்கிறானா, அவனை கூப்பிட்டு பக்குவமா எடுத்து சொல்லி சிக்கனத்தினுடைய அருமை பெருமைகளை உணர வைத்து கட்டு செட்டா வாழ வைக்கிறது அவனை பக்குவப்படுத்துவது. பொதுவாக சொன்னால் ஒரு மனிதனை குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் பொறுப்புள்ளவனாக மாற்றுவது. இப்போ ஒரு மாடு ஒரு கத்திரிக்காயை ஒரு கூடை நிறைய போட்டா மாடு அப்படியே சாப்பிடும். சிங்கம் மாம்சத்தை அப்படியே சாப்பிடும். ஆனால் மனிதன் காயாக இருந்தாலும் மாம்சமாக இருந்தாலும் சமைத்துத்தான் சாப்பிடுவான். இந்த விவாதத்தினுடைய அடிநாத கருத்தை சொல்லுகிறேன் பெரியோர்களே. உணவை பக்குவப்படுத்துவது வயிறுக்கு நல்லது, உணர்வை பக்குவப்படுத்துவது வையகத்துக்கு நல்லது. பக்குவப்படுத்துவது எது? மனிதனை பக்குவப்படுத்துவது எது? கலையா, காதலா, நட்பா, உறவா என்கிற இந்த அருமையான விவாதம் தொடங்குகிறது உங்களுடைய பெருத்த ஆதரவோடு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று முழக்கமிட்ட புதுவை கோயிலின் மண்ணிலே,
முதல்ல முதல்ல இந்த உணர்ச்சிகரமான குரலுக்கு Urimaikural ஒரு பாராட்டு தெரிவிக்கும்.
அந்த மண்ணிலே பிறந்த அந்த பாவேந்தன் கலைக்காக எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறார் தெரியுங்களா? அண்ணல் காந்தியடிகள் இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாரே, அவர் கூட ஹரிச்சந்திரா என்கிற நாடகம் பார்த்தேன், வாய்மைக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் வாய்மை இழக்கக்கூடாது என்று அந்த மனிதன் நினைத்தான். சாதாரண ஆத்மா ஒரு மகாத்மாவா மாறுச்சு. ஒரு கலை அந்த மனிதனை மிகவும் பக்குவப்படுத்தி மகாத்மாக மாற்றி காட்டியது.
நான் ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து இன்னைக்கு ஒரு கல்லூரி பேராசிரியையா இருக்கோம்னா இந்த பாண்டிச்சேரியில எனக்கு கிடைச்ச நல்ல நண்பர்கள் தான் அண்ணாச்சி. நம்ம எங்க ஊர் முண்டாசு கவிஞனுக்கு அடைக்கலம் கொடுத்த இந்த புதுவை மாநகரில் வந்து இந்த புதுவை மாநிலத்துல வந்து நான் நட்பை பத்தி பேசையில பெருமைப்படுது அண்ணாச்சி. ஏன் ஒண்ணு வேண்டாம், காதல்னா என்னன்னு நினைச்சீங்களா? ஆயாச்சி விடுதா வடை மாதிரி என்னாச்சு,
ஆயா சுட்ட வடை.
வடை மாதிரி காக்கா வந்து எப்ப வேணாலும் தூக்கிட்டு போயிடும். ஆனா நட்பு அப்படி கிடையாது, ஆயா மாதிரி எவனாலையும் தூக்க முடியாது. உறவுன்னா ஊசி போன போண்டா மாதிரி என்னாச்சு, பிச்சு பார்த்தேன்னு வச்சுக்காங்களேன், உள்ள நூல் நூலா இருக்கும், அம்புட்டு சிக்கலு, தின்னா செத்து போவான்.
சரி,
ஆனா நட்புன்னா என்ன நினைச்சது தெரியுமா? அந்த போண்டா வச்சு விடுத வடச்சட்டி மாதிரி தொட்டு பாருங்க சுட்டு போடும். கலைன்னா என்ன நினைக்கலாம்? அது ஒண்ணும் கிடையாது, அது வந்து கருவாட்டு குழம்பு மாதிரி தின்னம்னு வச்சுக்காங்க தொண்டையில முள்ளு சிக்கி போடும். ஆனா நட்புங்கிறது என்ன தெரியுமா என்னாச்சு? நட்புங்கிறது திருநெல்வேலி அல்வா மாதிரி, அப்படி நாக்குல வச்சாலே சல்லுன்னு உள்ள போகும். நான் ஒன்னும் உறவு வேண்டான்னு சொல்லல, உறவு வந்து ஒரு மனுஷனை உருவாக்குது, நான் இல்லைன்னு சொல்லல அண்ணாச்சி. காதல் வந்து ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை தருது, நான் இல்லைன்னு சொல்லல. கலை வந்து ஒரு மனுஷனை களிப்படைய செய்து, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நட்பு தான் அண்ணாச்சி ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துது. செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நட்புங்கிறது அப்படி இருக்கும் அண்ணாச்சி. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அவருக்கு மட்டும் வரம் கொடுத்தா போதுமா?
எல்லாருக்கும் கொடுக்கணும்.
எனக்கு இவரு மட்டும் தான் லவ் பண்ணாரா, கல்யாணம் பண்ணாரா, நல்லா இருக்காரா, நானும் தான் லவ் பண்ணேன், நல்லா இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கலாம்? உங்க வயசுல காதல் தோல்வினா என்ன நினைச்சீங்களா? கல்யாணம் அந்த லவ் பண்ண பிள்ளையும் லவ் பண்ண பையலும் கல்யாணம் பண்ணலன்னா தோந்து போச்சு. எங்க யூத்துல எப்படி தெரியுமா, லவ் பண்ண பயலும் லவ் பண்ண பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் காதல் தோந்து போச்சு. இந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் நமக்கு வேண்டாம் அண்ணாச்சி. ஒரு மனுஷனை நல்லா வந்து பக்குவப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் நட்பு தான் சொல்ல வந்திருக்கேன்.
நட்பு தான், நட்பு தான்.